இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. கிறிஸ்து பிறப்பை நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே அந்த நட்சத்திரம் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சாஸ்திரிகள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது ஆனந்தம் அடைந்தார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த நட்சத்திரம் அவர்களுக்கு வழிகாட்டினது என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். இயேசு பாலனாய் பிறந்த இடத்து வரைக்கும் அந்த நட்சத்திரம் அவர்களை வழிநடத்தி சென்றது என்பதாக பரிசுத்த வார்த்தைகள் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒரு நட்சத்திரமாக காணப்பட வேண்டும். Be a star. ஒருவேளை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்திலே இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிற ஒரு வாழ்க்கையின் அனுபவம், பிரகாசிக்கின்ற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலே நீங்கள் இயேசுவை காண்பிக்கிற ஒரு நட்சத்திரமாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை உடையவர்களாக நாம் வாழுகின்ற பொழுது அநேகர் இயேசு பாலனை தரிசிப்பார்கள், அநேகர் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். நீங்கள் ஒரு நட்சத்திரமாய் காணப்படுகின்ற பொழுது உங்கள் மூலமாக அநேகர் ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருப்பார்கள். ரட்சகரை நீங்கள் காண்பிக்கின்ற அந்த அனுபவம் நிறைந்தவர்களாக சமுதாய வாழ்விலே ஒரு நட்சத்திரமாக நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம், நம்முடைய வாழ்க்கையின் செயல்பாடுகள், அன்றாட நிகழ்வுகள் இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு காண்பிக்கிறதாக காணப்படுகிறதா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்திக் கொள்வோம். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். அந்த பிரகாசமுள்ள நட்சத்திரம் சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டினதே, சாஸ்திரிகள் உம்மை காணும்படியான வழிநடத்தலை கொண்டிருந்ததே, அந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். விசுவாச வாழ்க்கையிலே நாங்களும் இருள் சூழ்ந்திருக்கிற இந்த உலகத்திலே எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக, மற்றவர்களுக்கு உம்மை காண்பிக்கிற ஒரு நபராக, நட்சத்திரமாக வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் அதிகம் அதிகமாய் உதவி செய்வீராக. வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், உருவாக்கும், எழும்பி பிரகாசிக்கட்டும். அநேகர் எங்களிலே உம்மை காணும்படியான அனுபவங்கள் நிறைவாய் காணப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.